டூ த்ரீ இப்படின்னு விசில் அடிச்சா எல்லாரும் ஓடணும். இது ஓட்டப்பந்தயம்ல ஏன் ஓடாம நிக்கிறீங்கன்னு ஒரு குரூப்பை பார்த்து நம்ம கேட்க வேண்டியதா போயிடும். அந்த குரூப் யாருன்னு பாத்தீங்கன்னா நான் தாக்கா. ஏம்ல நீங்களாம் ஓட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, நாங்க எதுக்கு ஓடணும், நாங்க தான் பேசுவோம்ல, பொய்யா பேசுவோம்ல, அதுக்குத்தானே பேசுறோம். ஈரோடு இடைத்தேர்தல்ல முத முதலா தபால் ஓட்டம் என்றாங்க. அப்படி பேர் சொன்னியுமே முத வந்தது திமுக. ரெண்டாவது யாருன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த ஓடாம நின்னவங்க சொன்னாங்கல்ல எங்களுக்கு தான் ஓட்டா போடுவாங்கன்னு, ஆனா நோட்டாவுக்கு போட்டிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல அதுதாங்க இருக்கு. அப்புறம் வழக்கம் போல மூணாவது இடத்துல டெபாசிட்டே வாங்காத நாத்தாக்கா. இப்ப இந்த வீடியோ எடுக்கும் போது மணி ஒண்ணுங்க. கிட்டத்தட்ட வாக்குகள் எண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வெற்றி உறுதியாயிருச்சு. முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல லீடிங்ல போயிட்டு இருக்காங்க. திமுகவோட வெற்றி இப்ப எண்ணும் போதுதான் உறுதி.